நீங்கள் பாத வலியால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? எந்த காரணத்தினால உங்களுக்கு பாத வலி வந்திருந்தாலும் சரி, பிளான்டார் ஃபேசைட்டிஸ்னால வந்திருந்தாலும் சரி, இல்லை போன் க்ரோத் இருந்து கால்கேனியல் ஸ்பர்னால உங்களுக்கு பாத வலி வந்திருந்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு வலி இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு முன்னாடி வந்தது ஆனாலுமே இப்போ என்னால் ஈஸியாக நடக்க முடியல, பாதம் வலி வந்துருமான்னு பயமாக இருக்குன்னு நீங்கள் கஷ்டப்பட்டாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய உடற்பயிற்சிகள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வர உடற்பயிற்சிகள்லாம் நீங்கள் பண்ணி பார்த்துட்டு அடுத்த நாள் உங்களுக்கு வலி அதிகமாகுதா இல்லையா அப்படின்றத கவனிச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இருக்கிற வலி ரொம்ப அதிகமாகுது, கட்டுக்கடங்காம அதிகமாகுதுன்னா இந்த உடற்பயிற்சிகளை கண்டினியூ பண்ண வேண்டாம். உங்களோட நீங்க எந்த டாக்டரை பாக்குறீங்களோ அவங்க சொன்ன அந்த விஷயங்களை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா போதும். ஒருவேளை உங்களுக்கு அடுத்த நாள் இன்னும் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கானது, நீங்க தினமும் கண்டினியூ பண்ணலாம். இதுதான் டிஸ்க்ளைமரா நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ இந்த வீடியோல வர உடற்பயிற்சிகள் எளிமையான பயிற்சிகளும் இருக்கு, கொஞ்சம் கடினமான பயிற்சிகளும் இருக்கு. ஸோ நீங்க எளிமையான பயிற்சிகளை எல்லாருமே பண்ண முடியும். கடினமான பயிற்சிகளை உங்களால முடிஞ்சா பண்ணுங்க. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஈஸியான எக்ஸசைசஸ்லாம் பண்ணிட்டு போக போக கூட நீங்க கஷ்டமான எக்ஸசைசஸ்லாம் பண்ணலாம். சரி வாங்க என்னென்ன எக்ஸசைசஸ் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி உங்க ரெண்டு பாதத்தையும் கீழே வச்சுக்கிட்டு உங்களோட 4 விரலையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். கண்ட்ரோல் பண்ணிட்டு கட்டை விரலை மட்டும் நம்ம மேலே தூக்கி தூக்கி இறக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை உங்க கட்டை விரலை மட்டும் நீங்கள் மேலே தூக்கி தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது எடுத்ததும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பட் பண்ண பண்ண ஈஸியாகவே ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே 4 விரலையும் கீழே க்ளோஸ் பண்ணிவிட்டு கட்டை விரலை மட்டும் மேலே ரைஸ் பண்ணி பழகணும். நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே 10 முறை பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இது நல்லா ஈஸியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ அடுத்த டாஸ்க் கட்டை விரலை கீழே வச்சுக்க போகிறோம், மற்ற 4 விரலையும் மேலே தூக்கி தூக்கி இறக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி 10 முறை பண்ணுங்க. ஸோ இது உங்களோட விரல்களுக்கு போகக்கூடிய தசைகளோட இயக்கத்தை அதிகப்படுத்தும். ஸோ உங்கள் விரல்கள் ஆரோக்கியமாக இருந்தால் உங்கள் பாதம் இன்னும் ஆரோக்கியமாகும். இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே கட்டை விரலை கீழே வச்சுக்கிட்டு மற்ற 4 விரலையும் தூக்கி தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கடுத்த எக்ஸசைஸ், நேராக நம்ம நின்றுக்கணும். நின்றுட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்மளோட விரல்களை வந்து டைட் பண்ணணும். கட்டை விரல் இப்படி மடக்கக்கூடாது. மடக்காமலே இந்த ஆர்ச்சை வந்து நம்ம ஃபுல்லாக அப்படி டைட் பண்ணும்போது சுருங்கணும், திருப்ப லூஸ் ஆகணும். திரும்ப டைட் பண்ணும்போது சுருங்கணும், திருப்ப லூஸ் ஆகணும். டைட் பண்ணும்போது சுருங்கணும், திருப்ப லூஸ் ஆகணும். கட்டை விரலை மடக்காமல் ஜஸ்ட்டு டைட் பண்ணி லூஸ் பண்ணுங்கள். அங்கே இருக்கக்கூடிய மசில்ஸை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி 10 முறை ரெண்டு காலுக்குமே நம்ம வந்து பண்ணிக்கணும். ஃப்ளாட் ஃபுட் இருக்கவங்கலாம் தாராளமாக இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். இதை ஆர்ச்சை டெவலப் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு டவல் எடுத்துக்கிட்டு நம்ம விரல்களை வச்சு அது ஜஸ்ட் இந்த மாதிரி கிராப் பண்ணி கிராப் பண்ணி விடணுங்க. இது மாதிரி நம்ம விரல்களை பயன்படுத்தி இந்த டவல் இப்படி இழுக்க இழுக்க நம்மளோட விரல்கள் வந்து நல்லா வேலை செய்யும். உள்ள அந்த ஆர்ச் ஃபார்ம் ஆகிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ஈஸியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இப்படி ஹோல்ட் பண்ணி அதை மேலே தூக்கி கூட எந்த அளவுக்கு உங்களால் க்ரிப் பண்ண முடியுது அப்படின்றத பார்த்துக்கலாம். நம்ம ஹோல்ட் பண்ணிவிட்டு தூக்கிட்டு ஸோ இந்த மாதிரி இது மாதிரியுமே நீங்கள் பண்ணிக்கலாம். இது மாதிரி 10 முறை நீங்கள் இது மாதிரி வெறும் கிராபிங் மட்டும் 10 முறை நீங்கள் இது மாதிரி இந்த துண்டை இப்படி பிடிக்கிறது மட்டும் 10 முறை பண்ணலாம். இது ஈஸியாக இருந்த பட்சத்தில் இப்படி பிடிச்சி தூக்கிட்டு விட்டுருங்க. இது மாதிரியும் 10 முறை நீங்கள் பிடிச்சி மேலே தூக்கிட்டு விட்டுருங்க. இது மாதிரியும் 10 முறை நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்த எக்ஸசைஸ். இந்த வீடியோவில் நான் இது மாதிரி ஒரு ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட இது இருந்தால் நீங்கள் இந்த எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைனா மற்ற எக்ஸசைஸ் பண்ணால் கூட ஓகே தான். ஸோ இந்த மாதிரி கட்டை விரலில் போட்டு ரெசிஸ்டன்ஸ் பண்ணிவிட்டு கட்டை விரலை முன்னாடி 1 2 3 மற்ற எல்லா விரலையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டை விரலை மட்டும் மூவ் பண்ணி நம்ம இந்த எக்ஸசைஸ் பண்ணணும்.
இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது பாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா மசில்ஸும் வேலை செய்யும். குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய இன்ட்ரின்சிக் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம். ஸோ அந்த சின்ன சின்ன தசைகள் நல்லா வேலை செய்யும். ஸோ ஃப்ளாட் ஃபுட்டுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ளாட் ஃபுட் இருக்கவங்க தாராளமாக இந்த எக்ஸசைஸையும் நீங்கள் உங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ் கூட பண்ணலாம்.
ஸோ இதை நீங்கள் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வெயிட் பண்ணி பார்க்கணும். பார்த்தா தான் இந்த பர்டிகுலர் எக்ஸசைசஸ்னால உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருதா அப்படின்றது நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்.
இது மாதிரி ரெண்டு காலுக்குமே நம்ம வந்து பண்ணிக்கணும். கட்டை விரலை மட்டும் அசைச்சு பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மற்ற விரல்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பண்ணிங்கன்னா இன்னும் கூட நல்லாவே இருக்கும்.
ஸோ இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா மொத்தமாக ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் போட்டு பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு கொஞ்சம் வெளிப்பக்கமாக இப்படி பிடிச்சிக்கணுங்க. நம்ம காலில் இருந்து கொஞ்சம் வெளியில் தள்ளி பிடிச்சிட்டு காலை வந்து உள்பக்கம், அதாவது நம்ம பாதத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்படி உள்பக்கம் திருப்பணும், இப்படி உள்பக்கம் திருப்பணும், இப்படி. இது ஒரு எக்ஸசைஸ். ஸோ இப்படி திருப்புறது. இந்த மாதிரி திருப்பும் போதுமே நம்மளோட ஆங்கிள் நல்லா மொபிலைஸ் ஆகும். ஸோ அதே மாதிரி இன்வர்ஷன் மூமெண்ட் வந்து நமக்கு நல்லாவே ஒர்க் ஆகும். இது மாதிரி 10 கவுண்ட்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அடுத்த எக்ஸசைஸ் சேம். இப்போ நம்ம வெளியில் பிடிச்ச அந்த பேண்டை வந்து அப்படியே உள்பக்கம் திருப்பிக்கிறோம். திருப்பிட்டு இதை பாதத்தை வெளிப்பக்கமாக திருப்பணுங்க. வெளிப்பக்கத்துக்கு ரொட்டேட் பண்ணணும். ஸோ இது மாதிரி ரொட்டேட் பண்ணும்போது பாதத்தை வெளிப்பக்கம் ரொட்டேட் பண்ணுறோம். ஸோ இப்படி இருக்கும். இதை வந்து இப்படி இப்படி ரொட்டேட் பண்ணணுன்னாலும் இதுக்கான பர்டிகுலர் மசில்ஸ் வந்து நல்லா வேலை செய்யும். ஸோ இது மாதிரி ரெண்டு காலுக்குமே நம்ம வந்து பண்ணிக்கணும். ஸோ இதுவுமே பர்டிகுலர் மசில்ஸ் இதுவுமே வந்து எவர்ஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு மூமெண்ட்லேயுமே நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆங்கிள் ஜாயிண்ட் நல்லா ஸ்டேபிளாக ஆகிடும். ஸோ இதெல்லாம் ஈஸியாக இருக்குது அப்படின்னா இதை விட டஃப்பான எக்ஸசைசஸ்மே இருக்குது. வாங்க அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது கொஞ்சம் டஃப்பான எக்ஸசைஸ். உங்களுக்கு ஒருவேளை இந்த அக்கிலஸ் டெண்டினைட்டிஸ் இருக்குது, பாதத்தோட இந்த ஆங்கிளோட இந்த பின்பகுதியில் வலி இருக்குது அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது வலி அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஸோ இதை பண்ணும்போது நீங்கள் ஜாக்கிரதையாக பண்ணணும். வலி அதிகமாகுது அப்படின்னா இதை பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி நேராக நின்றுக்கிட்டு குதிகாலை மேலே தூக்கி தூக்கி இறக்கணும். இது நம்ம காஃப் மசில் ஸ்ட்ரென்தனிங்க்கும் யூஸ் ஆகும், நம்மளோட ஆங்கிளோட பிளான்டா ஃப்ளெக்ஷனுக்கும் யூஸ் ஆகும். ஸோ இதை ஒரு 10 to 15 counts நீங்கள் பண்ணிக்கலாம் ஈஸியாக இருந்ததுன்னா. அடுத்த எக்ஸசைஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸில் வந்து இந்த மாதிரி எட்ஜில் இப்படி காலை அப்படி வச்சுட்டு ஃபுல்லாக நின்றுட்டு அப்படியே நம்ம குதிகாலை ரைஸ் பண்ணி மேலே தூக்கணுங்க. திருப்ப ஃபுல்லாக கீழே விடணும் குதிகாலை, திருப்ப ஃபுல்லாக மேலே தூக்கணும், திருப்ப ஃபுல்லாக கீழே விடணும். இந்த மாதிரி ஒரு 10 முறை நம்ம இந்த எக்ஸசைஸை கண்டினியூ பண்ணிக்கணும். போது நீங்கள் சைடில் வால் எதாவது இருந்தால் சப்போர்ட்டுக்கு பிடிச்சிக்கிட்டே பண்ணுங்கள். ஸோ பிடிச்சி பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்த எக்ஸசைஸ். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் லெக்கில் நின்னாலுமே நம்மளோட ஆங்கிள் வந்து நிறைய அளவு ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிற்கிறதுமே நம்மளோட பாத வலிக்கு ஒரு முக்கியமான எக்ஸசைஸாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹார்ட் சர்ஃபேஸில் நிற்கும் போது ஹீல் பெயின் இருந்தால் அந்த வலி அதிகமாகும். அதனால் இது மாதிரி மேட் போட்டோ இல்லை ஒரு சாஃப்டான குஷன் இருக்க ஒரு பெட்ஷீட் போட்டு கூட நீங்கள் நின்னீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். இல்லை இதை இன்னும் சேலஞ்சிங்காக இன்னும் உங்களோட ஃபுட்டில் இருக்க மசில்ஸ்லாம் இன்னும் சேலஞ்சிங்காக ஒர்க் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நான் இப்போ இதுலேயே அடுத்த வேரியேஷன் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பில்லோ வச்சுட்டு பில்லோ மேலே நீங்கள் வந்து சிங்கிள் லெக்கில் நிற்கணும். ஸோ இப்படி நிற்கும் போதுமே உங்களோட ஆங்கிளுக்கு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் இருந்து ஃபோர்ஸஸ் ஆக்ட் ஆகிட்டே இருக்கும். அதெல்லாம் கடந்து அது வந்து மூவ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு அந்த ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். ஸோ இது ஆங்கிள் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸ். ஸோ நீங்கள் பாத வலி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இதை நல்லா பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நடை பெரிய அளவு இம்ப்ரூவ் ஆகும். உங்களால் ஈஸியாக எந்த இடத்துலையுமே நடக்க முடியும். கஷ்டம் இல்லாமல் நடக்கிறதுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த எக்ஸசைஸ். ஸோ இந்த எக்ஸசைஸில் இந்த மாதிரி ஒரு காலில் நின்றுக்கோங்க. நின்றுட்டு உங்கள் இன்னொரு காலோட கட்டை விரலால் முன்னாடி, சைடில், பின்னாடி, முடிஞ்சால் இந்த சைடு கூட டச் பண்ணுங்கள். 1 2 3 4 1 2 3 4. ஸோ கட்டை விரல 4 பக்கமும் நீங்கள் மாற்றி மாற்றி டச் பண்ணணும். ஸோ இது முக்கியமான ஒரு பேலன்ஸ் எக்ஸசைஸ். அதோட உங்களோட ஆங்கிள் பாருங்கள், கால் இப்படி ஆடும்போது நம்மளோட பாதம் வந்து சரியும் நேராகும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மசில்ஸ்க்கு அதிக அளவு ஃபோர்ஸ் வந்து நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது கிரியேட் ஆகும். ஸோ அந்த இம்பேக்டை அந்த மசில்ஸ் ஓவர் கம் பண்ணி வரும்போது தான் அது நமக்கு ஸ்ட்ரென்த்தாக அமையும். ஸோ இந்த எக்ஸசைஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு கவலையும் இல்லை. நான் கடைசியாக சொன்ன எக்ஸசைஸ் எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் ஸ்டாண்டிங்கில் பண்ணுறது. ஸோ இதை தாண்டி நீங்கள் மற்ற எக்ஸசைசஸை ரெகுலராக பண்ணால் கூட போதுமானது. அதாவது நான் படுத்துக்கிட்டே சொன்னேன் இல்லைங்களா, அந்த எக்ஸசைஸ் நீங்கள் ரெகுலராக பண்ணீங்கன்னா கூட உங்களோட ஆங்கிள், ஃபுட், ஹீல் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பாக ஃப்ளாட் ஃபுட் வந்தவங்களும் இந்த எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க உடற்பயிற்சிகள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் இது மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெறதோட நிறுத்திடாம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யார் யாரெல்லாம் பாத வலியால் கஷ்டப்படுறாங்களோ அத்தனை பேருக்கும் இதை அனுப்பிச்சு எல்லாரும் பயன்பெறுங்க. Thank you.